ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நிற்கக்கூடிய பால்சம் வெரைட்டி, அதாவது ஹைப்ரிட் பால்சம் வெரைட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் இப்போ வந்து ரெண்டு டபுள் கலரில் வந்து ரெண்டு கலர் தான் வச்சுருக்கேன். மற்ற மாதிரி ஆரஞ்சு கலரும் பிங்க் கலரும் வச்சுருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டபுள் கலர் பால்சத்தை மட்டும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒயிட்டில் வந்து லைட்டாக அந்த வாடாமல்லி கலர் ஷேடு போட்டது பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இது என்னென்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சாக்கில் தான் மண் வச்சு நட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு அதில் கரெக்டாக வளர முடியலை. அதனால் அது உடஞ்சி கீழே விழுந்த கம்புலேருந்து தான் நிறைய முளைச்சி இந்த மாதிரி வந்து சூப்பராக பூ பூத்துருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது. அப்புறமா நாங்கள் இது வந்து வீட்டு ஃப்ரண்டில் தான் நட்டு வச்சுருக்கிறேன். இந்த ஆரஞ்சில் வந்து ஒயிட் கலர் ஷேடு உள்ளது. ஸோ இது வந்து சில டைம் பெரிய பூவில் வந்து டபுள் கலரில் இருக்கும், சில பூக்களில் வந்து ஆரஞ்சு மட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவுமே பார்க்க சூப்பராக இருக்குது. இப்படி ரெண்டு கலர் பால்ஸும் வந்து நான் டபுள் கலரில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இதில் என்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.